AIYF சார்பாக வயநாடு துயரத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பத்து வீடு கட்டிக் கொடுப்பதின் பாகமாகவும் AIYF இளம் பெண்கள் பேரவை தேவிகுளம் மண்டல கமிட்டியின் தலைமையில் கூப்பன் சேலஞ்ச் நடத்தப்பட்டது. இதன் குலுக்கல் பதினான்காம் தேதி சனிக்கிழமை மதியம் இரண்டரை மணிக்கு மூணார் மார்க்கெட்டுக்கு முன்பாக நடைபெறும் என்று அங்கத்தினர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் அறிவித்தனர். கேரளம் முழுவதும் AIYF சார்பாக வயநாடு துயரத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பத்து வீடுகள் கட்டிக் கொடுப்பதின் பாகமாக AIYF இளம் பெண்கள் பேரவை தேவிகுளம் மண்டல கமிட்டியின் சார்பாக கூப்பன் சேலஞ்ச் நடத்தப்பட்டது. அதில் சேகரிக்கப்பட்ட ஒரு லட்சம் ரூபாய் வயநாடு துயரத்தில் கைமாறப்பட்டது.
ஏஒஎஃபினுடைய சார்பாக கேரளா முழுவதும் வயநாடு மக்களுக்கு வேண்டி பத்து வீடுகள் கட்டி கொடுக்க தீர்மானிச்சிருந்தாங்க. அது அதுக்குள்ள ஒரு பாகமாக ஏஒஎஃபினுடைய இளம் பெண்கள் பேரவை தேவிகுளம் மண்டலத்தின் அடி அடிப்படையில் நாங்கள் போன மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஒரு கூப்பன் சேலஞ்ச் ஆரம்பிச்சிருந்தோம். இந்த கூப்பன் சேலஞ்சில் முதல் பரிசாக கோல்டு காயினும், இரண்டாவது பரிசாக எல்இடி டிவியும், மூன்றாவது ப பரிசாக இண்டக்ஷன் ஸ்டவ்வும் பரிசு வழங்குகிறோம். இதுக்குள்ளே கூப்பன் ச விற்று நாங்கள் எல்லா இதையும் பூர்த்தியாக்கியிருக்கோம். இந்த கூப்பனுடைய சேலஞ்சினுடைய தினம் வந்து நாளை கழிஞ்சு பதினாலாம் தேதி மதியம் இரண்டரை மணிக்கு நம்மளுடைய மூணார் டவுனில் மார்க்கெட்டுக்கு முன்னாடி கூப்பன் சேலஞ்ச் நடைபெறும். இந்த கூப்பன் சேலஞ்சை முதல் பரிசை உட்காரணம் துவக்கி வைப்பது நம்மளுடைய பார்ட்டியுடைய state council member M Y Ouseph அவர்கள் மற்றும் warehousing corporation chairman P Muthupandi அவர்கள், இடுக்கி ஜில்லா அசிஸ்டன்ட் செக்ரட்டரி பி பழனிவேல் அவர்கள், நம்மளுடைய மூணாருடைய டிஎஸ்பி அவர்கள், நம்மளுடைய பொதுமக்கள் இந்த கூப்பனை வாங்கி பயன்பெற்ற அனைவரும் பரிசை ஆர்வமாக தட்டிச் செல்ல வேண்டும் என்று ஏஓஎஃபினுடைய இளம் பெண்கள் பேரவை சார்பாக கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கூப்பன் குலுக்கல் பதினான்காம் தேதி சனிக்கிழமை இரண்டரை மணிக்கு மூணார் மார்க்கெட்டிற்கு முன்பாக வைத்து நடைபெறும். இந்த நிகழ்ச்சியை சிபிஐ மாநில committee member M Y Ouseph துவக்கி வைப்பார். வேர்ஹவுஸ் சேர்மன் பி முத்துப்பாண்டி, மாவட்ட துணைத் தலைவர் P Palanivel, DYSP Alex Baby, A I Y F மாவட்ட செயலாளர் ஜோயிஸ், சிபிஐ மண்டல செயலாளர் சந்திரபால் இதில் பங்கெடுக்கின்றனர். செய்தியாளர்கள் சந்திப்பில் AIYF இளம் பெண்கள் பேரவை sub committee member Bhavya Kannan, Subha, Khema, Saranya, Jothi போன்றவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.